Rani நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம செய்ய போகிறது கம்பு சிம்லி செய்ய போகிறோம். இதுவும் பசங்களுக்கு ஹெல்த்தியான ஃபுட்டு. அதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். சாயந்தரத்தில் இதுவும் ஸ்நாக்ஸ் ஐட்டமாக சாப்பிட்லாம்.
கம்பு சிமிலி தேவையான பொருட்கள்: கம்பு ஒரு கப், நாட்டு சர்க்கரை தேவைக்கு ஏற்ப, வேர்க்கடலை அரை கப், எள்ளு கால் கப், உப்பு ஒரு சிட்டிகை.
இப்போ இதை நம்ம தண்ணியில் மிக்ஸ் பண்ணி அடை மாதிரி போடணும். ஒரு ஒரு கப் அளவு, ஒரு இந்த இந்த ஒரு கப் அளவு யூஸ் பண்ணிக்கோங்க. அரை கப் அளவு வந்து வேர்க்கடலை போடணும். கால் கப் அளவு வந்து நம்ம எள்ளு போடணும். நாட்டு சர்க்கரையும் நம்ம அரை கப்பு நம்மளுக்கு தே தேவைக்கு வேணால் போட்டுக்கலாம். சில பேர் ஸ்வீட் கம்மியாக சாப்பிடுவாங்க, சில பேர் ஸ்வீட் ஜாஸ்தியாக சாப்பிடுவாங்க. கம்பு மாவு வந்து பவுடராக நாங்கள் இதை வந்து அரைச்சி வச்சுருக்கோம். அரைச்சதை வந்து இந்த மாதிரி ஒரு சிட்டிகை உப்பு போடணும் டேஸ்ட்டுக்கு. போட்டுட்டு இப்போ நம்ம தண்ணி போட்டு பிசைஞ்சிட்டு நம்ம அடை போடுவோம்ல, அந்த மாதிரி டைப்பில் தான் நம்ம இதை போடணும். இப்போ இந்த ஒரு கப்பு அளவு நம்ம இந்த மாவு போடுறப்ப ஒரு பத்து சிமிலி வரும். சிமிலி சாப்பிட்றது உடம்புக்கு எல்லாத்துக்குமே ஆரோக்கியத்துக்கு, உடம்பு இடுப்பு வலி, கை கால் வலி, பசங்களுக்கு எல்லாம் ஆரோக்கியத்துக்கும் இது நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். இது வந்து மாவாக இருக்கும், நல்லா ட்ரையாக எடுக்கணும், பொன்னிறமாக ஆகணும். அப்போ தான், இல்லைன்னா சரியாக எடுக்கலாம் ஒரு மாதிரி கட்டி கட்டி ஆகிடும். நல்லா வேக வச்சாதான் உதிரியாக வரும். பாருங்கள், நாட்டு இது வேர்க்கடலையும் எள்ளும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ இதை நம்ம கட் பண்ணிவிட்டு இதையும் நாங்கள் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். பாருங்கள், இது மாதிரி ப்ரௌனாக எடுக்கணும். எடுத்தால் தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா மாவாக இருக்கும், வயிறு வலி வரும். நல்லா எடுக்கணும். இப்போ நம்ம அடை போட்டோம் இல்லைங்களா, அந்த அடையை வந்து பாருங்க இது மாதிரி கட் பண்ணி பீஸ் பீஸாக கட் பண்ணி நம்ம அரைச்சி எடுத்துடணும். இது அரை கப்பு வந்து வேர்க்கடலை, கால் கப்பு எள்ளு, அரை கப்பு நாட்டு சக்கரை. இதுக்கு தேவையான அளவு. இது ஒரு கப்பு மாவு எடுத்துருக்கோம் நம்ம. இதை அப்படியே எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணோம். இதில் இதை எல்லாத்தையும் சேர்த்து இங்கே பாருங்கள் கலந்துடணும். கலந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு தெரியும் நம்ம பிடிக்கிற பதம் வரும். அந்த பதம் வரும்போது நம்ம உருண்டை பிடிச்சிடணும். இங்கே பாருங்கள், இப்போ பிடிச்சிட்டோம். இது பிடிக்கிறப்ப பதம் வரும் நம்மளுக்கு. இங்கே பாருங்கள், சிமிலி பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்க. இது நம்ம வெளியே வச்சு சாப்பிட்னா மூணு நாள் தான் ஆகும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம், ஒரு வாரத்துக்கு ஒரு வாரத்துக்கு வச்சு சாப்பிட்லாம். கே கேழ்வரகு சிமிலி வந்து ஒரு வாரம்னா கூட வெளியே வைக்கலாம். இது கம்பு சிமிலின்றத ஒரு மூணு நாள் இருக்கும் வெளியே. பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நீங்கள் எப்போ வேணாலும் வேணுன்றதை எடுத்து சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள், நான் எடுத்து காமிச்ச அளவு தான் கரெக்டாக பத்து இருக்குது பாருங்கள். வீட்டில் இருந்து செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம்.
கம்பு சிமிலி செய்முறை. கம்பை பொன்னிறமாக வறுத்து சூடு ஆறியதும் மிக்சியில் போட்டு மாவாக அரைத்து எடுத்துக்கொள்ளவும். அதே போன்று வேர்க்கடலை மற்றும் எள்ளையும் வறுத்து மிக்சியில் போட்டு பொடி செய்து கொள்ளவும். அரைத்து வைக்கப்பட்டுள்ள கம்பு மாவில் ஒரு சிட்டிகை உப்பை சேர்த்து தேவையான அளவு தண்ணீர் ஊற்றி அடைமாவு பதத்திற்கு பிசைந்து எடுத்துக்கொள்ளவும். தோசைக்கல்லை வைத்து கல் சூடானதும் இரண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றி அதில் பிசைந்து வைக்கப்பட்டுள்ள கம்பு மாவிலிருந்து ஒரு உருண்டை அளவு எடுத்து அடை போன்று தட்டி போடவும். இரண்டு பக்கமும் திருப்பி போட்டு பொன்னிறமாக நன்கு வெந்ததும் எடுத்து ஆற வைத்து அதனை தூளாக எடுத்துக்கொள்ளவும். இப்போது வேக வைத்து தூளாக்கப்பட்டுள்ள கம்புடன் பொடி செய்து வைக்கப்பட்டுள்ள வேர்க்கடலை, எள்ளு மற்றும் நாட்டு சர்க்கரையை கலந்து உருண்டை பிடிக்கும் பதத்திற்கு நன்கு கிளறி கொள்ளவும். இப்போது சிறு சிறு உருண்டைகளாக பிடித்து எடுத்தால் கம்பு சிமிலி தயார்.